ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதும் இந்த பக்கம் சந்திரா வெளியில் வந்து பார்க்குறாங்க. எல்லாரும் வீட்லேயும் வந்து கரண்ட் இருக்குது அப்படின்னா யாரோ திட்டம் போட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னுட்டு சந்திரா போகிறாங்க. அப்படின்னு பார்த்து கரண்ட் பாக்ஸுக்கிட்ட போய் நம்ம Karthik கரண்டை வந்து ஆன் பண்ணிடுறாங்க. இதை பார்த்து சந்திரா செம்ம டென்ஷன் ஆகிட்டு, இது எல்லாம் உன்னோட வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு, இர்ரா உன்னா அக்கா கிட்ட மாட்டி கொடுக்குறா அப்படின்னுட்டு குடுகுடுன்னு ஓடி வராங்க. அக்கா ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம வீட்டை தவிர எல்லாரும் வீட்லயும் கரண்ட் இருந்திருக்கு அப்படின்னதும், என்ன சந்திரா சொல்ற? ஆமாக்கா, நான் தான் சொல்ல சொல்ல நம்ப இல்லைல்ல, நம்ம வீட்டில் இருக்கிற ஒருத்தன் தான் வேணும்னே திட்டம் போட்டு கரண்ட்டை வந்து ஆஃப் பண்ணியிருக்கான் அப்படின்னு போது, எனக்கு புரியல சந்திரா, இதோ நிக்கானே உன்னோட ஆசை மருமக ராஜா, இவன் தான் இப்போ கரண்ட் பாக்ஸ் கிட்ட போய் ஆன் பண்ணிட்டு வந்ததை என் ரெண்டு கண்ணாலேயே பார்த்த அக்கா, அப்படின்னா இவன் தானே கரண்டை கட் பண்ணியிருக்கணும், எங்க அவன் வாயாலே இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னதும் உடனே நம்ம Karthik வந்து, ஆமா அத்தை நான் தான் போய் ஆன் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னும் போது, பாத்தியாக்கா அவன் பண்ண தப்பா அவனே சொல்லிட்டான், இதுக்கு என்ன சொல்ல போறக்கா, எதுக்காக இவன் திட்டம் போட்டு இந்த கரண்டை வந்து கட் பண்ணி விட்டா கேளுக்கா அப்படின்னு போது, அத்தை நான் கரண்டை ஒன் பண்ணணுன்னு தான் சொன்னனே தவிர கரண்டை கட் பண்ணது நான் என்ன சொல்லலையே அப்படின்னு போது, என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க? ஆமா அத்தை, நானும் சந்திரா அத்தை மாதிரி வெளியில வந்து பார்த்தேன், எல்லாரும் வீட்லேயும் கரண்ட் இருக்கு அப்படின்னா நம்ம வீட்டில் தான் ஏதோ பிரச்சனை அப்படின்னுட்டு போய் பார்த்தேன், யாரோ கட் பண்ணி வச்சிருக்காங்க அத்தை, இல்லை அது தானா வந்து விழுந்துச்சா இல்லை வேணும்னு யாரும் பண்ணாங்களே எனக்கு தெரியல, பிறகு நான் ஒன் பண்ணிட்டு வந்தேன், அதை தான் அவங்க பார்த்துட்டு தப்பா அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு போதும், அதான் நான் பார்த்தேன், என் மாப்பிள்ளையாச்சும் தவறுதலா எதுவும் பண்ணுறதாச்சும். இங்க பாரு சந்திரா, ஒரு விஷயத்த பார்க்கும்போது முதல்ல அது என்னத்துக்காக நடந்துச்சுன்னு முழுசா விளங்கிக்கோ, இப்படியே அரைக்குறையா என்கிட்ட வச்சு என்கிட்ட வந்து பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு திட்டிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து போனதும் Karthi நக்கலா பார்த்து சிரிக்கிறாங்க. இங்க பாருடா, நீ தான் வேணும்னு கட் பண்ணனே எனக்கு நல்லாவே தெரியும், நீ இப்படி சின்ன சின்ன விஷயத்துல மாட்டிக்காம எஸ்கேப் ஆகலாம், ஆனா கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னோட தண்டவாளம் எல்லாமே தெரிஞ்சு அக்கா உன்னை கண்டிப்பா வீட்டை விட்டு விரட்டி அடிப்பா, அப்படி அடிக்க வைக்கல என் பேர் வந்து சந்திரா இல்லை அப்படின்னுட்டு சந்திரா அங்கிருந்து போனதும் நல்ல வேலை சகல கட் பண்ணது நானு, அதை பார்க்கல சின்னத்தை, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னதும் அதான் பார்க்கல, சரி விடுங்க அப்படின்னுட்டு Karthik கிளம்புறாங்க. இந்த பக்கம் நம்ம Karthik வந்து நம்ம குடும்பத்தோட எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நம்ம ரேவதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து Karthik ரூமுக்கு வந்ததும் இந்த பக்கம் ரேவதி கார்த்தியை பார்த்துட்டு இருக்காங்க. Karthi வழக்கம் போல தரையில் படுக்கலான்னு எடுக்கிறாங்க. உடனே நம்ம ரேவதி வந்து இங்கே பாரு, எதுக்கு தரையில் படுத்துட்டு பேசாமல் பெட்லேயே வந்து படு, இங்கே பாரு, அதான் நீ படுக்கல நீ படுத்துக்கோ, நான் தரையிலே படுத்துக்கிறேன் அப்படின்னு Karthik சொன்னதும், இங்கே பாரு, ஆரம்பத்தில் எனக்கு உன் மேலே ஒரு கோபம் இருந்துச்சு, ஆனால் இப்போ உன் மேலே இருக்கிற பார்வை வேற மாதிரி, அதனால நான் எதுவும் நினைக்க மாட்டேன், தயங்காம வந்து பெட்டில் படுத்துக்கோ அப்படின்னதும், பரவாயில்ல எனக்கு இதுவும் நல்ல வசதியாக தான் இருக்குது, நான் கீழேயே படுத்துக்கிறேன் அப்படின்னுட்டு Karthik வந்து படுத்து தூங்குறாங்க. படுக்கலான்னு போகிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரேவதி வந்து என்ன இவ என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னுட்டு அவங்களும் படுக்கலான்னு எடுக்கிறாங்க. திடீர்னு ரேவதி மேலே பள்ளி விழுந்துருது. உடனே நம்ம கார்த்தியை ஓடி போய் கட்டி பிடிச்சி ஐயோ பள்ளி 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 அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. கார்த்தி எதுவுமே பண்ணாம எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம அப்படியே கள்ள மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ரேவதிக்கு தெரிய வருது நம்ம கார்த்தியை வந்து கட்டி பிடிச்சிருக்கோன்னு. உடனே நம்ம ரேவதி கையை எடுத்துடுறாங்க. என்ன மன்னிச்சிரு, பள்ளி என் மேலே விழுந்துச்சா, அதனால பயத்தில் உன்னை வந்து கட்டி பிடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு, பரவாயில்ல பயத்தில் தானே கட்டி பிடிச்சேன், சரி உனக்கு ஒன்றும் ஆகலை, இல்லை பள்ளி விழுத்தால் லைட்டாக பதட்டப்பட்டுட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, மன்னிச்சிரு அப்படின்னது. சரி இதில் என்ன இருக்கு, சரி நீ மனசை போட்டு குழப்பிக்காம படுத்து தூங்கு அப்படின்னுட்டு Karthik தூங்கலான்னு எடுக்கிறாங்க. இங்கே பாரு நான் எதுவும் நினைக்க மாட்டேன், வா வந்து பெட்லேயே படு ராஜா அப்படின்னதும், இங்கே பாரு நான் தான் சொல்கிறேன்ல எனக்கு இதுவே கம்ஃபர்டபுளாக இருக்குது, நீ படுத்து தூங்கிக்கோ அப்படின்னுட்டு Karthik பாட்டுக்கு தூங்குறாங்க. இந்த பக்கம் நம்ம ராஜாவையே பார்த்துட்டு இருக்காங்க ரேவதி. நம்ம என்னது வேற ஆம்பளைங்கண்டா இதான் சந்தர்ப்பம்னு பக்கத்துல வந்து படுத்துருவாங்க, இவன் என்னன்னா நம்ம கூப்பிட்டு வர முடியாதுன்னு சொல்றானே அப்படின்னுட்டு ரேவதி வந்து கார்த்தியை கட்டி பிடிச்சதை நினைச்சு பார்த்துட்டு உடனே அந்த இடத்துல படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா உடனே வீட்டுல நடந்த விஷயத்த சந்திரா சிவனாண்டிக்கிட்ட சொன்னதும், எனக்கு என்னமோ இவன் திட்டம் போட்டு தான் பண்ணியிருக்கா, ஆமாங்க நைட்டு அந்த எல்லாருமே மொட்டை மாடியில போய் நிலா சோறு வர சாப்பிடுச்சுங்க அப்படின்னதும், ஐயே சந்திரா இது கூடவா உனக்கு புரியல, அந்த கிழவி வந்து கொண்டு வந்த கும்பா சோறை அவனுக்கு கொடுக்கறதுக்கு வழி தெரியல, அதனாலதான் அவனே கரண்டை கட் பண்ணி நிலா சோறு சாப்பிடுவேங்கிற சாக்குல சாமுண்டீஸ்வரி சமைச்சு வச்ச சாப்பாடை எடுத்து வச்சுட்டு அந்த கிழவி கொடுத்த சாப்பாடை உங்க எல்லாருக்கும் கொடுத்து அவன் ஏமாத்திருக்கான் அப்படின்னு போதும், ஆமால இது எனக்கு யோசனை வரலையே அப்படின்னு சந்திரா அந்த இடத்துல செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பா பெரிய சிக்கல் ஆயிடுங்க, இதை சும்மா விடக்கூடாது, எப்படியாச்சும் அந்த சாமுண்டீஸ்வரியை வீழ்த்தி ஆகணும், அதுக்கு அந்த Karthik இருக்கும் வரைக்கும் எதுவுமே பண்ண முடியாது, முதல்ல அவனை நாம விரட்டி அடிக்கணும், ஆமா நீ கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு நம்ம சிவனாண்டியும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் கார்த்தி அன்னைக்கு காலையில நம்ம வீட்டில் எல்லாருமே கும்பா சோறு சாப்பிட்டாங்க பாட்டி அப்படின்னு பாட்டிக்கிட்ட சொன்னதும் பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா இப்போ நாப்பா எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரேவதி வந்து ஆஸ்திரேலியா போகிறதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணி முடிச்சதும் நம்ம ரேவதியோட ஃப்ரெண்ட் ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடி நாளைக்கு ஃப்ளைட்டு வந்துருவல்ல அப்படின்னதும் உடனே ரேவதியால் எதுவுமே பேச முடியல. ஏன்னா Karthika ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, அவங்க குடும்பத்தையும் ரேவதியால் மிஸ் பண்ண முடியல.
கண்டிப்பாடி நான் வருவான் அப்படின்னுட்டு ரேவதி ஃபோனை வச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து Karthik ரூமுக்கு வந்ததும், ஏ ராஜா நான் போகிறது உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையா அப்படின்னதும், இங்கே பாரு எனக்கு கவலை இல்லைனாலும் ஒரு வகையில் சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் நான் இங்கேருந்து போகிறது அப்பாடா தொலைஞ்சு போகிறாள்னு சந்தோஷப்படுறியா அப்படின்னதும், ஏன் இப்படி நெகட்டிவாகவே பேசிகிட்ருக்க, இங்கே பாரு நான் ஒன்றும் நீ போகணும்னு ஆசைப்படலையே, நீ தானே ஆசைப்பட்டு போகிற, நீ ஆசைப்படும் போது நான் எதுக்கு கவலைப்படணும், உன் ஆசை தான் என்னோட விருப்பம், அதனால நீ சந்தோஷமா இருக்கணும், இந்த குடும்பம் நீ எல்லாரும் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும், அதனால இதான் உன் சந்தோஷம்னா நீ கிளம்பு அப்படின்னா நான் சந்தோஷப்படுறது ஒரு வகையில் நியாயம்தானா அப்படின்னும் போது ரேவதியால் எதுவுமே பேச முடியல. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா டாக்டர் வந்து Karthik கு ஃபோன் அடிக்கிறாங்க. இங்கே பாருங்க ராஜா, இங்கே பாருங்க Karthi, மகேஷ் வந்து நல்லபடியாக கண்ணு முழிச்சிட்டாரு, அவருக்கு கான்சியஸ் வந்துட்டு அப்படின்னதும் Karthik ரொம்ப சந்தோஷப்பட்டு, ரேவதி ஒரு சந்தோஷமான விஷயம், அங்கே மகேஷ்க்கு வந்து கான்சியஸ் வந்துட்டு நீ இனி பயப்பட தேவையில்லை, தாராளமாக சந்தோஷமாக ஆஸ்திரேலியா போகலாம், அதை நினச்சி தானே மனசை போட்டு குழப்பிட்டு இருந்தா அப்படின்னு போதும் ரேவதி அதிர்ச்சி ஆறாங்க. ஓஹோ சரியாயிடுச்சா, ஆமாம் சரி நம்ம உடனே போய் பேசிட்டு பார்த்துட்டு வரலாமா அப்படின்னதும் சரி வா அப்படின்னுட்டு Karthik ரேவதி ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மகேஷ் வந்து கண் முழிச்சதும் டாக்டர்கிட்ட வந்து ஃபோன் கேட்குறாங்க. உடனே டாக்டர் வந்து ஃபோனை கொடுத்ததும், நான் வந்து இப்படி இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க, உடனே கிளம்பி வா மாயா அப்படின்னு மகேஷ் வந்து மாயாவுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்கிறாங்க. உடனே மாயாவும் அடிச்சு பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. மகேஷ் என்ன ஆச்சு மகேஷ், எப்படி நீங்கள் மாயா கேட்குறாங்க. இங்கே பாரு மாயா, இப்போதைக்கு பேசுறதுக்கு டைம் இல்லை, முதல்ல இங்கேருந்து நாம கிளம்பணும், இல்லைன்னா அந்த சாமுண்டீஸ்வரி என்ன விட்டு வைக்க மாட்டா அப்படின்னு போது என்ன சொல்ற அப்படின்னா, இத்தனை நாளா அந்த சாமுண்டீஸ்வரி கஸ்டடியிலையா இருந்த, ஆமா மாயா முதல்ல இங்கிருந்து கிளம்பலாம் வா அப்படின்னுட்டு மாயா வந்து மாயாவுக்கிட்ட வந்து மகேஷ் சொல்லிட்டு இருக்காங்க. டேய் உன்னை இந்த மாதிரி நிலைமையில எப்படிடா நான் கூட்டிட்டு போறது, இங்கே பாரு நம்ம வேற ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம், இந்த ஹாஸ்பிட்டல் வேணாம், என்னை கூட்டிட்டு போ அப்படின்னது. உடனே மாயாவும் சரின்னுட்டு மகேஷ் வந்து அங்கே இருக்கிற யாருக்குமே தெரியாம கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு நம்ம கார்த்தியும் ரேவதியும் வராங்க. உடனே டாக்டர்கிட்ட வந்து, டாக்டர் ஆமா மகேஷ் எங்க அப்படின்னு போது உள்ளதான் இருக்காரு வாங்க அப்படின்னு போறாங்க. பார்த்தா மகேஷ் வந்து கணு எங்க அவர் இங்கே தாங்க இருந்தாங்க. என்ன சார் ஒரு பேஷண்ட்டை கூட ஒழுங்கா பார்க்க முடியாத நிலைமையில இருக்கீங்க. ஐயோ மேடம் இப்போதான் மேடம் வேற ஒரு பேஷண்ட்டை பார்க்கலான்னு போனேன், அதுக்குள்ள எப்படி போனார்னே தெரியலையே அப்படின்னு போது இந்த பக்கம் Karthik வந்து, என்ன சார் இப்போ கண்டிப்பாக வேறு எப்படியும் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் நடக்கணும், வேற ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பான்ல அப்படின்னு போது, சார் கண்டிப்பாக அவர் தனியாக நடந்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேற யாரு தான் வந்து கூட்டிகிட்டு போயிருக்கணும் அப்படின்னு போது, என்ன ராஜா இதெல்லாம் அப்படின்னு ரேவதி கேட்குறாங்க. கண்டிப்பாக மகேஷ் வந்து கான்சியஸ் வந்ததும் ஃபோன் பண்ணி மாயாவுக்கு சொல்லியிருக்கணும், மாயா தான் வந்து கூட்டிகிட்டு போயிருக்கணும் அப்படின்னு போது ஐயோ, ஒருவேளை அம்மா விஷயம் தெரிஞ்சு மகேஷை தூக்கிட்டாங்களோ மறுபடியும், சேச்சே அதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா அத்தை வீட்டில் தானே இருக்காங்க அப்படின்னு போது இந்த பக்கம் Karthik இங்கே ஏதாச்சும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சார் அப்படின்னதும் உடனே கார்த்தியும் ரேவதியும் எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜ் வீடியோவையும் பார்க்குறாங்க. பார்த்தா வெளியில் நம்ம மாயா தான் முக்காடு போட்டு மகேஷை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் தான் சொன்னேன்ல, மாயா தான் கூட்டிகிட்டு போகிறா, எதுக்காக இவங்க இப்படி திருட்டுத்தனமாக கூட்டிகிட்டு போகிறாங்க? அதான் நான் சொன்னேன்ல, எங்கள் மகேஷ் கான்சியஸ் வந்தால் உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுவான பயத்தில் தான் அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு போதும் என்ன ராஜா சொல்கிற, என்னால் நம்பவும் முடியலை, நம்பாமல் இருக்கவும் முடியலை அப்படின்னு ரேவதி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடிஞ்சிருது.